என்ன சமையல் அம்மா?
இன்னைக்கு அம்மா வந்து சூப்பராக வந்து சோலா பூரியும் சோலை மசாலாவும் செஞ்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சன்னா மசாலா எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து சூப்பரான பூரி, நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக பூரி போட்டுட்டு இருக்கிறேன். இங்கே வந்து சோலா பூரி. இந்த சோலா பூரி வந்து நம்ம எளிமையான முறையில் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சோலா பூரி வந்து வச்சு பாருங்க, நல்லா பொசு பொசுன்னு இங்கே பாருங்க, நமக்கு சோலா பூரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சோலா பூரி எப்படி மெத்தடில் செஞ்சேன்னு உங்களுக்கு நான் வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்க. பாருங்க, சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா நல்லா இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி சன்னா மசாலா பிசைஞ்சு இப்படி தொட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மொறு மொறுண்டு. இங்கே வந்து சன்னா பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுவுமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் சன்னா செய்யுறது. ஹோட்டல் ஸ்டைல் அப்படியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பூரி எல்லாமே சுட்டு வச்சாச்சு. பசங்க என்ன சாப்பிட வேண்டியதை. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் வந்து டிஃபனே பண்ணிவிட்டு சோலா பூரியும் சன்னா மசாலாவும் பண்ணியிருக்கேன் ஹோட்டல் ஸ்டைலில். இந்த வீடியோ வரும், கண்டிப்பாக பார்த்து இதே மாதிரி செய்யுங்க. எந்த பொருளும் வெளியே வாங்க வேண்டாம், நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சோலா பூரி செய்யலாம். செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. இந்த பூரி சுடவுமே வெயிலில் பயங்கரமாக வேர்க்குது, அவ்வளோ வெயில் அடிக்குது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஹாய் சொல்ல சொன்னீங்க. அவங்க எல்லாத்துக்குமே பெரிய பெரிய ஹாய். பேரை வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்க, அப்போதான் நான் உங்கள் பேரை சொல்ல முடியும். பேர் சொல்லாமலே அக்கா எனக்கு ஹாய் சொல்லுங்க, என் பேரை சொல்லுங்கன்றீங்க. பேர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி பேர் எழுதிருங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. வாங்க எல்லாருமே நம்ம வீட்டில் சோளா பூரியும் சன்னா மசாலாவும் சாப்பிடலாம். நிறைய சப்ஸ்கிரைபர் இது எப்படிக்கா செய்யணும்னு கேட்பீங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாம். செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.